பேய், பிசாசு, பூதம்.
நான் சுந்தரம்பா, உங்க மகன்பா.
மகனா? லுங்கிய தூக்கு, கால் இருக்குது, மகன்தான்.
ஏன் அலறீங்க?
ஆவிய பார்த்தா அலறாம ஆலாபனியா பண்ணுவான்.
ஏயா கிருஷ்ணமூர்த்தி, யாரும் இல்லாத நேரமா பார்த்து ஏயா புழக்கடை பக்கம் வந்த? ஏதாவது திருடிட்டு போலான்னு வந்தியா?
வாய மூடு. யார பார்த்து திருடங்கிற? ரகுராம ஆவி இங்க உலாத்திக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன்.
ஆவியா? பக்கத்துல கேட்டா சிரிக்க போறாங்க.
சிரிச்ச வாயை கிழிச்சிருவேன். ஆவி உலகத்துல என்ன இலவ தின்னுதோ கக்கூசுக்கு போயிட்டு கருகருன்னு தாடியோட போறத நான் கண்ணால பார்த்தேன்.
உன் கண்ணுக்கு மட்டும் அவன் ஏன் தெரியணும்? புரிஞ்சு போச்சு. வாடகை கரண்ட் பில்லு லேட்டா கொடுத்தா வட்டி போட்டு வட்டிக்கு மேல வட்டி போட்டு வாங்கினேன் இல்ல, அதான் உனக்கு ஷாக் கொடுக்க உன் கண்ணுக்கு மட்டும் தெரியலாம்.
அப்படின்னா அந்த ஆவி மறுபடியும் வருங்கிறியா?
கண்டிப்பா. நீ தனியா இருக்கும் போது உன் வீட்டுக்கே வரும்.
ஏயா பயமுறுத்துற? மறுபடியும் ஆவிய பார்த்தா நான் செத்துருவேன்.
எப்பா, எப்படியும் இன்னும் 2 நாள்ல நீ சாக போற.
என்ன?
அதுக்கு முன்னாடி உன் சொத்தெல்லாம் எனக்கு எழுதி வச்சிருப்பா.
அட பாவி, நீ எனக்கு பிறந்த மகனா? நான் சாகரத்துல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? ஏல, அப்படியே நான் செத்தாலும் உனக்கு சல்லி காசு கூட கிடையாது.
வேற என்னையா பண்ணுவ?
எவ்வளவு இருக்கு பண்றதுக்கு.
பண்ண
16ல இருந்து 17க்குள்ள ஒரு பொண்ணை தேடி கட்டிக்கிட்டு எனக்கு என்ன பிள்ளைங்களை பெத்துக்குவேன். அப்படி இல்ல எவனுக்காவது பிறந்த பிள்ளைகளை தத்து எடுத்துக்குவேன். எப்படி?
நான் உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
நான் லஞ்சம் கொடுத்து தஞ்சம் அடைஞ்சிருவேன்.
தாத்தா
நான் விட்டுருவேனா? டேய் ரகுராம், இப்படி கொஞ்சம் வந்துட்டு போடா.
ஆள விடு.
நல்ல காலம் பொழைச்சோம்.
நல்ல காலம் பொழைச்சோம்.